ஒரு நாட்டில் கண் பார்வையில்லாத ஒரு மன்னன் ஆண்டு வந்தான். அவனுக்கு ஒரு பட்டத்து இளவரசன் இருந்தான். ஒரு நாள் அவனை அழைத்து, மகனே, இந்த தேசத்திற்கு நீ மன்னன் ஆகும் நேரம் வந்துவிட்டது. நீ அரியணை ஏற்க வேண்டும். அதற்கு முன் உனக்கு திருமணம் செய்ய வேண்டும். உனக்கு எப்படிப்பட்ட துணை வேண்டும் என்று கூறினார். அதற்கு இளவரசன், அப்பா, நம் நான்கு சிற்றரசர் மகள்களில் ஒருவரை நான் திருமணம் செய்து கொள்வேன். ஆனால் யாரை தேர்ந்தெடுப்பது என்று தெரியவில்லை என்றார். நீங்கள் தான் அதற்கு உதவ வேண்டும் என்று சொன்னான். அதற்கு மன்னன், கவலைப்படாதே, அந்த நால்வருக்கும் நான் ஒரு சோதனை வைக்கிறேன். அதில் யார் வெற்றி கொள்கிறார்களோ அவர்களை நீ திருமணம் செய்து கொள்ளலாம். அதுவரை நீ அரண்மனையில் இரு. உனக்கு உடம்பு சரியில்லை, வயிறுவலியில் துடிப்பதாக சொல்லப்போகிறேன் என்றார். நான்கு இளவரசிகள் அழைக்கப்பட்டார்கள். மன்னன் அவர்களிடம் சொன்னான், பட்டத்து இளவரசனுக்கு உடம்பு சரியில்லை, அவனுக்கு தீராத வயிற்றுவலி ஏற்பட்டு இருக்கு என்றார். அதனால் நீங்கள் ஒரு சிறந்த சூப்பை தயார் செய்யுங்கள். முதலில் நாம் அதை சுவைத்து பார்ப்பேன். எந்த உணவு நன்றாக இருக்கிறதோ அந்துணவை சமைத்தவர் அடுத்த பட்டத்து இளவரசி ஆவார் என்று கூறினார். நான்கு இளவரசிகள் போட்டி போட்டு கொண்டு உணவை தயார் செய்ய ஆரம்பித்தனர். ஒரு மணி நேரம் கழித்து மன்னரிடம் சுவைக்க எடுத்து வரப்பட்டது. முதல் இளவரசி சிக்கனை கொண்டு நல்ல சூப் ஒன்றை தயார் செய்து இருந்தாள். மன்னர் சுவைத்து பார்த்தார். சுவை அலாதியாக இருந்தது. இரண்டாம் இளவரசி காய்கறிகள் மற்றும் நிறைய மசாலாக்கள் சேர்த்து அருமையான சூப் தயாரித்து இருந்தார். அதுவும் அமிர்தமாக இருந்தது. மூன்றாவது இளவரசி வெண்ணெய் சேர்த்து மணக்கும் சூப் ஒன்றை தயார் செய்திருந்தார். அதுவும் சுவைக்க அமிர்தம் போல் இருந்தது.
ஆனால் நான்காம் இளவரசி செய்த சூப் உப்பு, காரம், மசாலா இல்லாமல், சூடு அதிகம் இல்லாமல் இருந்தது. சுவை ஒன்றும் சொல்லிக்கொள்ளும்படியில்லை. முதல் மூன்று இளவரசியும் நான்காவது இளவரசியை பார்த்து நகைத்தனர். கண்டிப்பாக முதல் மூன்றில் ஒருவர்தான் மன்னன் தேர்ந்தெடுப்பார் என்று முடிவு செய்து இருந்தனர். ஆனால் மன்னன் நான்காவது இளவரசியை தேர்ந்தெடுத்தார்.
அவையில் இருந்த அனைவரும் மன்னனிடம் ஏனென்று கேட்க அதற்கு மன்னன் சொன்னார். முதல் மூன்று பேரும் எப்படி ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தார்கள். ஆனால் நான்காவது இளவரசி மட்டும்தான் இளவரசனுக்கு உடம்பு சரியில்லை, வயிறு சரியில்லை, அதனால் உப்பு, காரம், எண்ணெய் மற்றும் சூடு குறைவாக இருக்கும் சூப்பை தயார் செய்தார். அவர்தான் உண்மையில் குடும்பத்திற்கும் ஏன் நாட்டிற்கும் சிறந்தவராக இருப்பார் என்று தீர்ப்பை வழங்கினார்.